பசும்பொன்னில் பிறந்த மகா பாபோற்றும் தேவர் மகா
பசுமணியிலே பிறந்த மகான் பாபுகளும் பெற்ற மகான்
இரக்கமுள்ளம் கொண்ட மகா எங்க குல தேவர் மகா இரக்கமுள்ளம் கொண்ட மகா எங்க குல தேவர் மகா அஞ்சாத சிங்கமடா அகிலம் போற்றும் தலைவரடா. உக்கிரபாண்டி பெற்ற மகா எங்க குல தேவர் மகா
உக்கிரபாண்டிய பெற்ற மகான் எங்க குல தேவர் மகான்
உலகமெல்லாம் போற்று மகா பசும் பொன்னில் பிறந்த மகா உலகமெல்லாம் போற்று மகா பசும் பொன்னில் பிறந்த மகா
அஞ்சாத சிங்கமடா
அகிலம் போற்றும் தலைவரடா. இந்திராணி கண்டெடுத்த எங்கள் குல தேவர் மகா
இந்திராணி பெற்றெடுத்தே எங்க குல தெய்வமடா.
பசும் பொன்னில் உதித்த மகா தொடர்போற்றும் தேவர் மகா
பசுமணிலே உதித்த மகான் பார்வுகளும் பெற்ற மகான்.
அஞ்சாத சிங்கமடா அகிலம் போற்றும் தலைவரடா இக்குணமும் மாற்றுகின்ற தேவமகா தெய்வமடா தேவமகா தெய்வமடா தேவமகா தெய்வமடா. அப்படிப்பட்ட பெருமையோடு ஐயா அவர்கள் புகழிடம் முழங்க பேசக்கூடிய பெருமைகள் ஆகிய இருந்தாலும் இந்த சுந்தரச்சோலை எப்படிப்பட்ட கண்ணியத்தோடு பேசக்கூடிய இடம் இருக்கிறது என்ற கூட்டை ஆராய்ச்சி பார்த்தால் ஏதோ பெருமைக்கு சத்தம் போட்டு கேட்க நினைச்சேன். கேட்டுச்சா? உங்களுக்கு கேட்டுச்சா? கேட்ட மாதிரி தெரியல. சத்தம் பரவாயில்ல, ஒத்த காலமாக கேட்குதே. ஒரு காலம் எப்படி ஆபத்தாச்சே. சத்தம் கேட்குது கேட்குது போதும். ஆக அப்படிப்பட்ட பெருமை இருந்தாலும் மாணிக்கவழி, மரதவழி, சுந்தரவழி, நீலவழி, பௌரவழி, சண்முகவழி, முருகவழி அத்தனை வழிகளையும் மிஞ்சக்கூடிய அபார திறமைப்படுத்த வழி இருக்கானா இந்த வழிக்கு ஈடு எந்த வழி கிடையாது. அப்படிப்பட்ட பெருமை பூலகத்துல உண்டு. நம்மளுடைய நினப்புல ஒருத்தோட தனிப்பட்ட பெருமை இருக்கும். பூலகத்துல பல சங்கதிகள் உண்டு. கொடுக்கக்கூடிய என்ன என்னைக்கு ஒரு மனிதனுக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ அப்பயே நம்ம பெரிய ஆயத்தப்படுத்தோம். கொடுக்கணும்னு முடிவெடுத்து அப்பயே கொடுத்து முடிச்சிருந்தோம். என்ன பண்ணிருக்காப்புல கொடைவள்ளல் கருணை ஆரம்பத்துல குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தர் ஏழு அந்த ஒருத்தர் ஐயா ஏதாவது கொஞ்சம் கொடுங்க ரொம்ப வறுமையில இருக்கேன்னு கேட்கும் பொழுது குடிச்சுக்கிட்டு நேரத்துல என்ன இருக்கு இருந்தாலும் பார்த்தேன் கருணை சுத்தி முத்தி பார்க்கும் பொழுது பக்கத்துல ஒரு எண்ணெய் கிண்ணம் தங்க கிண்ணம் இருந்துச்சா. தங்க கிண்ணத்தை இந்த பானி இடது கையில எடுத்து கொடுக்க கொடுத்த பின்னாடி பார்த்தே பக்கத்துல இருந்தவங்க சொன்னா பிள்ளையா என்ன கருணா எல்லாம் கொடுக்கறதா சரித்த ஒண்ணும் பிரச்சனை இல்ல, கொடுத்தா சரிதான், ஆனா இடது கையில இந்த பொருளா தானம் பண்ணலாமா, எதுக்கு போய் இடது கையில கொடுத்தேன்னு சொல்ல. அப்பத்தே அவர் சொன்னாப்புல இடது கையில கொடுக்க கூடாது எனக்கு தெரியும், ஆனா இடது கையில இருந்து இந்த வலது கையில மாத்துறதுக்குள்ள இவருக்கு போய் இதை கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு சிந்தனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்கிற எண்ணம் கெட்டு போயிடும். ஆக கொடுக்கணும் முடிவு பண்ணோம்னா அப்பயே கொடுக்கணும். நல்ல நேரம் என்பது கொடுக்கறது கிடையாது, கொடுக்கக்கூடிய எல்லா நேரங்களும் நல்ல நேரம் தான் அப்படின்ற வாசகத்தை சொல்லி இந்த உலகத்துல பெருமை சேர்த்தாரா எல்லா விதமான எண்ணங்களை படுத்து பேசக்கூடிய பெருமை சொல்லக்கூடிய இந்த பூமி எல்லோருக்கும் சிறப்பை செய்யக்கூடிய அற்புத பூமியா விளங்கி கொடுக்கிறது. ஆக ஒரு திட்டத்தை தீட்டினா மட்டும் போதாது, அந்த திட்டத்தை நடைமுறையில சரியான முறையில் செயல்படுத்தணும். நம்ம திட்டம் போடுறதா சரியா தான் போடுவாங்க, ஆனா ஒரு சில பேர் ஊட வந்து பண்ற திட்டத்தை கெடுக்கிற ஆள் பல பேர் உண்டு.
அப்படி ஒரு மனுஷன் ஊருக்குள்ள பழைய காலத்து கோவில் ஒண்ணு இருந்துச்சா. இந்த கோயில் ரொம்ப காலத்துல எப்ப பார்த்தாலும் இடிஞ்சு விடுற நிலைமையில இருக்கு. இந்த கோயிலை இடிச்சுட்டு புதுசா ஒரு கோயிலை கட்டணும் தீர்மானம் போட. அப்பதான் நம்மால ஒருத்தர் குறுக்க மறைச்சிருக்காப்புல, நீங்க வாட்டு தீர்மானம் போட நல்லா இருப்பாயா? ஊர்ல பெரிய மனுஷனை கேட்கறது இல்லையா? என்னைய கேட்காம நீ எந்த ஒரு தீர்மானமும் போடக்கூடாதுன்னு சொல்ல. சரி சொல்லுப்பா, உன் கட்டு போடுறான், நீ என்ன சொல்லி அதை கட்டு போடுறான். மூணு நிபந்தனை இருக்கு. மூணு நிபந்தனைக்கு கட்டுப்பட்டா அந்த கோயிலை இடிச்சிட்டு கட்டு, இல்லைன்னா கட்டக்கூடாது சொல்ல. என்ன நிபந்தனை கேட்க? இப்ப இந்த கோயில் எந்த இடத்துல இருக்கோ அதே இடத்துல தான் புதுசா கோயிலை கட்டணும், வேற எங்கேயும் மாத்தி கட்டக்கூடாது. சரியா? சரி ஒத்துக்கிறாங்க, ஊரே சொல்லியிருக்கு, பரவாயில்லப்பா. ரெண்டாவது நிபந்தனை, இப்ப இந்த கோவில் எந்த வடிவத்துல இருக்கோ அதே மாதிரி தான் கட்டணும். இந்த புதுசா ஒரு பொம்மையை வைக்கிறேன், இந்த அந்த சிலையை கொண்டாந்து இங்க வைக்கிறேன் வைக்கக்கூடாது. கோயில் எப்படி இருக்கோ இப்ப என்ன சாமி இருக்கோ அதே மாதிரி தான் வைக்கணும். சரியா? சரிங்க, எப்படி இருக்கா அதே மாதிரி வச்சிருவோம். மூணாவது நிபந்தனை ஒண்ணு இருக்குனாரு, அதையும் சொல்லுங்கன்னு கேட்க. அப்பதான் நம்மால் சொன்னா அப்படியா, புதுசா கோயில் கட்டுற வரைக்கும் பழைய கோயிலை இடிக்க கூடாதான்னா. எப்படா இடிக்காம கட்ட முடியும்னு அப்பதான் பாத்துருக்காங்க. ஆமா ஆமா, எல்லா மாநாடை பத்தி பேச தேவையில்லை. ஆக அப்படிப்பட்ட பெருமை இந்த புலகத்துல உண்டு. ஆக நம்ம தான் சரியா பேசுறோம்னு பல பேர் அதுக்கப்புறம் நம்ம அவனே அறவோதனை பேசிருக்காண்டா, அவன்கிட்ட போய் நம்ம என்னத்துல பேசுறோம், அதுக்கப்புறம் புரிஞ்ச கதைகளா பல பேர் உண்டு. ஆக நம்ம தீர்மானம் போடுறோம்னா சொல்லக்கூடிய தீர்மானத்தை நம்ம சரியா இருக்கணும்ல. நம்மளே போட்ட தீர்மானத்தை சரியில்லாம நாலாயிரம் பேருக்கு உபதேசம் சொன்னா நல்லா இருப்பாளா? யாராவது கேட்பாளா? அப்படியெல்லாம் ஒரு சம்பவம் பூமியில உண்டு. பேயெல்லாம் சேர்ந்து கூட்டம் போடுதுன்னு நாயெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை போட, நாயெல்லாம் சேர்ந்து கூட்டம், நாய் கூட்டம் கண்டுபிடிக்கிறா. இந்த கூட்டத்தை போட்டுன்னு அதுல தலைவர் நாய் பேசிச்சான். எப்ப பார்த்தாலும் இந்த மனுஷ போய் நம்மளை இலக்காரமா நினைக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் எச்சிக்கடை நாயே, பிச்சைக்கார நாயே, கேடு கட்ட நாயே, கேவலப்பட்ட நாயே நம்ம பேரை சொல்லித்தாய திட்டுறான். ஆக நம்ம பேரை சொல்லி ஒருத்தர் திட்டேன்னா என்ன அர்த்தம்? மனுஷன் போடுற எச்சி சோத்தை தின்றனால நம்ம எச்சிக்கடை நாயன்றான். இனிமே மனுஷன் போடக்கூடிய எச்ச சோத்தை தின்னக்கூடாதுன்னு தலைவர் நாய் முடிவெடுக்க. ஆகா அற்புதமான தீர்மானம் பண்ண மற்ற எல்லா நாய்களும் கையை தட்டி ஆரவாரப்படுத்த. அப்ப அதுல ஒண்ணு சொல்லியிருக்கு, இந்த தீர்மானத்தை இங்க நேரத்துல மட்டும் போதாது, சென்னையில போய் கூட்டம் போட்டு அங்கே நேரத்துல சரியா இருக்கும்னு ஒட்டுமொத்த நாயும் சேர்த்து ஒன்னா கூட்டிக்கிட்டு கிளம்பி இருக்காங்க. இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு தலைவர் நாய் முன்னால நிக்க, தொண்டர் நாயில பின்னால் நிக்க ஆரவாரமா போயிட்டே இருக்காங்க. எதுக்கு போறாங்க? மனுஷன் போறக்கூடிய எச்ச சொத்தை தின்னக்கூடாதுன்னு போறதுக்காக. இவங்க போய் சென்னையில காலை எடுத்து தலைவர் நாய் வைக்க, அப்பத்தே பக்கத்துல காது ஊத்து விசேஷம் முடிச்சாந்து இலைய கொட்ட, இந்த தீர்மானம் போட்ட தலைவர் நாய் தான் முத ஓடி போய் நக்குச்சான். அதோட உங்க தீர்மானம் வேணாம், கூட்டம் வேணாம்னு கூட்டத்தை கலைச்சு விட்டு நாளா பக்கம் ஓடுற கதையாத்த இந்த பூமியில பல சம்பவங்கள் நடக்குது. ஆக நம்ம ஒரு செயலை செய்யணும்னா அதை நம்ம ஊரை சரியா இருந்துகிட்டுல நாலு பேர் சொல்லணும். இங்க நம்மளே சரியில்லாம எப்படி சொல்ல முடியும்? ஆறாவது குடிச்சிட்டு ஒரு வம்பை இழுத்தேன்னு வச்சுக்கவே, நாடகத்தை நல்ல முறையா பார்க்கலைன்னா சாமி படிவாய் நம்மளே குடிச்சு விட்டு பேசிட்டு இருக்காரு. அப்புறம் எப்படி நாலு பேர் கேட்பாங்க? அப்ப யதார்த்தமான சிந்தனைக்கு மத்தியில எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு. அளவோட போற வழிக்கு சிறப்பு இருந்தோம்னா யாருக்கு பஞ்சாயத்துல இந்த அளவுக்கு கூடுதலா போகும்போது யாருக்கெல்லாம் சிக்கல் அதிகமாகிறது. ஆக நடைமுறையில எதெல்லாம் கட்டுப்பாடு இருக்கணும் அதை வைத்துக் கொண்டால் சிறப்பு. ஆக அப்படிப்பட்ட பூமியை கண்ணால் கபது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது போய்.
என்னை நம்பாதே உன்னை ஏமாற்றும் உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, ஆ பொய்யே சொல்லாதது.
கண்ணே நம்பாதே.
காவலராய் வேஷமிட்டார் கள்வர்களும் வீட்டுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
கணவன் வேஷமிட்டு கண்களை
கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வனுக்கு கைவிலங்கு பூட்டிவிட்டு கண்ணுக்கு தோணாத சாத்தியமே. போடும் பொய்த்திரையை இழுத்து விடும் காலம் புரியும் அப்போது பொய்யான கோலம்.
கண்ணே நம்பாதே.
ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் பாவிகளே உத்தாத்த பூனைகளாய் வாழுறீங்க.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே உத்ராட்ச பூனைகளா வாடுறீங்க.
அந்த சீமான்கள் போதையிலே சாமானிய மக்களையே ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை.
கண்ணே நம்பாதே.
உன் பொருளை கண்டவுடன் வந்தபடி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
கண்மூடி போனவர்கள் போகட்டுமே.
ஆட என் மனதை நான் அறிவேன், என் உணவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. நன்றி மறவாத நல்ல குணம் போதும் என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும். நன்றி மறவாத நல்ல குணம் போதும் என்றும் அதுவே என் மூலதனம் ஆகும்.
கண்ணே நம்பாதே.
உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதது, ஆ பொய்யே சொல்லாதது. சபை இருந்து பேசு, சபை இருந்து பேசு. வணக்கம், நன்றி நன்றி. ஆக அப்படிப்பட்ட பெருமையை பேசக்கூடிய உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்கள் ஒரு வேலையை கொடுத்தோம்னா அந்த வேலையை அவர் சரியா செய்வாரா அப்படின்னு பார்த்து அவற்றை ஒப்படைச்சோம்னா பெருமையா இருக்கும். எந்த ஒரு வேலையும் தெரியாம பார்க்கக்கூடிய வாழ்க்கையில புதுசா ஒரு வேலையை தொடர்ந்து வச்சுக்கோங்களேன், பல அனுபவப்பட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் ஆனாத்தே ஒரு பிடிமானமே கிடைக்கும். ஆக தெரிஞ்ச வேலையை விட்டவனு கேட்டா, தெரியாத வேலையை புதுசா போய் தொட்டவனு கேட்டா. எப்படிப்பட்ட இடத்துல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எந்த தமிழ போன தெரிஞ்சுக்கணும். நம்மால் ஒருத்தர் தோட்டக்கலையில மிக சிறப்பான ஆளு, பல பூக்கண்டெல்லாம் வச்சு அதுக்கு தண்ணியை ஊத்தி பராமரிச்சு வளர்க்க. நம்மளால தண்ணி ஊத்துற நேரம் பார்த்து தோட்டத்துக்குள்ள அங்கே பார்த்தா பத்து பாஞ்சு குரங்கெல்லாம் சுத்திக்கிட்டே தெரிய, தண்ணி தண்ணிக்கு பூக்கண்டுக்கு ஊத்த. திடீர்னு நம்மளால வெளியூருக்கு வேலைக்கு போறதா ஒரு உத்தேசம் ஆகி போச்சு. நம்ம வெளியூருக்கு போனோம்னா பூக்கண்டுக்கு தண்ணி ஊத்த ஆள் இல்லை. யாரை வச்சு ஊத்த வைக்க பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ஒரு சிந்தனை வந்துச்சான். எப்ப பார்த்தாலும் இந்த குரங்கு அங்கிட்டு கிட்ட நம்ம தோட்டத்துல தெரியுது, குரங்கிட்ட தண்ணி ஊத்துற பொறுப்பை கொடுப்போம்னு சொல்லி குரங்கு கூப்பிட்டுருக்காப்புல நம்மால். இங்க வா குரங்கு, நீ என்ன பண்ற, நான் ஒரு நாலஞ்சு நாளைக்கு வெளியூர் போயிட்டு வர மாதிரி இருக்கு, நீ பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பூக்கண்டுகளை தண்ணியை ஊத்தி பக்குவமா வச்சுக்கணும். குரங்கிட்ட போய் பொறுப்பை ஒப்படைக்க. பொறுப்பை கொடுத்தாரு இல்லையா, குரங்கு அடிச்சா நீங்க வாடகை தண்ணியை ஊத்துங்கன்னு சொல்லிவிட்டீங்க. எந்த கண்டுக்கு எம்பிட்டு ஊத்தோம்னு எங்களுக்கு தெரியாதே, அளவு தெரியாம ஊத்தி போடுவோமே, எப்படி ஊத்துறதுன்னு இந்த குரங்கெல்லாம் கேட்க. இது ஒண்ணு பிரமாதம். வேறு சிறுசா இருந்துச்சுன்னா கொஞ்சமா ஊத்து, வேறு பெருசா இருந்தா நிறைய ஊத்துன்னு சொல்லிவிட்டு நம்மால் போயிட்டாப்புல. நாலஞ்சு நாள் ஆச்சா இல்லையா, மறுபடியும் வந்து பார்த்தா எல்லா கண்டு அக்கு வேற வாடி வதங்கி செத்து போய் கிடந்துச்சான். இவனுக்குன்னு ஆத்திரம் தாங்கல, கூப்பிட்டுக்கே குரங்கு இங்க வா, நான் உன்ட்ட என்ன சொல்லிட்டு போனேன், அப்ப தண்ணி ஊத்தாம எல்லா செடியும் கொண்டிருக்கிய, ஏன் இப்படி செத்து கிடக்குன்னு கேட்க. ஆமா நீங்க வாட்டுக்கு சிறுசா வேற இருந்தா கொஞ்சமா ஊத்து, பெருசா வேற இருந்தா நிறைய ஊத்துன்னு சொல்லிட்டு போயிட்டிய, எந்த வேற எப்படி இருக்குன்னு எங்களுக்கு எப்படி தெரியும், அதனால எல்லா வரையும் புடுங்கி பார்த்தோம்னு சொல்ல. அப்பத்தான் அவன் பார்த்திருக்கேன், நீ இனிமே எந்த புடுங்கு புடுங்க வேணாம், உன்ட்ட பொறுப்பு கொடுத்தது ஏன் தப்புடான்னு குரங்க விட்டு ஓடின கதையா. சில பேர் யாருக்கும் தெரியாம பொறுப்பை கொடுத்து விட்டு அப்புறம் கடைசியில பார்த்து புக்கள் புடுங்க, இதுக்கு அவன் பரவாயில்லையா, அதுக்கு அவன் பரவாயில்ல, அதுக்கப்புறம் சிந்திக்கிற பல கூட்டங்கள் உண்டு. ஆக அப்படிப்பட்ட பெருமைக்கு மத்தியில ரெண்டுக்கு மத்தியில பல சிறப்புகள் உண்டு. யதார்த்தமான வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் தோட்ட நீ என்ன பண்ற, காதுல ஓட்டுருக்க தோட்ட புடுங்கி குடான்னு கேட்டோம்னா ஒரு கூட்டம், காதோட அத்துக்கிட்டு போறது இன்னொரு கூட்டம். அதுக்கு தோட புடுங்கி கொடுக்கிற கூட பரவாயில்லடா அப்படின்னு சிந்திச்சு பார்த்து ஒன்னொன்னுக்கு பிரச்சனை இல்லாம போய்க்கிறோம். ஆக சில பேர் சொல்றாங்கன்னா ஒரு சில கருத்தை நம்ம ஏத்துக்கிட்டு போற மாதிரி தான் இருக்கு. நம்ம மாதிரி ஒருத்தர் வழியில கேட்டுக்கிட்டே இருந்தா அப்படியா கிட்டத்தட்ட பத்து பேருக்கு பரிசையா போட்டி வச்ச மாதிரி நம்ம வேலைக்கு ஆள் எடுக்கணும். ஏண்டா பைக் போய் எத்தனை கேட்க, பத்து பத்து எவ்வளவு, பத்து பத்து இருபது தானே, பத்து பத்து இருபதுன்ற வார்த்தை நம்ம மாட்டும் ஒரு பத்து பேரை கூப்பிட்டு கேட்க, பத்து பத்து இருபது இடத்துல எத்தனை கேட்டா பத்து பேர் பதில் சொல்லணும்ல. இருபது சொல்லாம ஒருத்தன் அஞ்சு இருக்கா, ஒருத்தன் மூணு இருக்கா, ஒருத்தன் ரெண்டு இருக்கா, ஒரு ஆள் மட்டும் ஒன்பது இருக்கா, நீ தாண்டா வாடா அப்படின்னு கூட்டி போக சரியான ஆளு சொல்லிருப்பாரு. நம்ம ஆட்டுக்கு பத்து பத்து இருபது சொல்லாம ஒன்பதுன்னு சொல்லிட்டோமே, என்ன பண்றது, அதையும் தெரியாம வேலையும் கொடுத்துட்டாங்களே, ரொம்ப நாள் மனசு ஊத்திட்டே இருந்திருக்கு. கூப்பிட்டு கேட்டுக்க வேலையெல்லாம் கிடைச்சப்பனால ஏங்க அன்னைக்கு நீங்க கேட்ட இடத்துல பத்து பத்து இருபது சொல்றதுக்குள்ள ஒன்பது சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படி இருந்து ஏன் வேலை கொடுத்தீங்க கேட்க. பத்து பத்து நீ ஒன்பதுன்னு சொன்னா எனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சாலும் ஏன் உனக்கு வேலை கொடுத்தி நினைக்கிற?